vijay tv யில் ஒளிபரப்பாகி வருகின்ற Pandian ஸ்டோர்ஸ் 2 சீரியலில் pandian குடும்பத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் அதற்கு பலியாடாக சிக்குவது கதிர்தான். kadhir மேல எந்த தப்பும் இல்லை என்றாலும் மற்றவர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் எல்லா தவறையும் தன் மீது தூக்கி போட்டு பாண்டியனிடம் திட்டும் அடியும் வாங்கிவிடுவார். குடும்பத்திற்காக இப்படி பண்ணினார் என்று பார்த்தால் தற்போது பொது சேவையிலும் kadhir இறங்கியதால் அவமானத்தையும் பழியையும் சுமக்கும்படி அமைந்துவிட்டது. அதாவது கார் டிரைவராக வேலைக்கு போன இடத்தில் ஒரு பெண் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறார் என்பது கதிருக்கு தெரிந்துவிட்டது. அத்துடன் அந்த பெண்ணும் நான் தெரியாமல் இந்த பசங்க கூட வந்துவிட்டேன், என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என்று கதிரிடம் உதவி கேட்டது. அதன் பிறகுதான் kadhir நான் இருக்கும் வரை நீங்கள் பயப்பட தேவையில்லை, உங்களை பாதுகாப்பாக உங்கள் வீட்டில் விட்டு விடுகிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் அந்த பெண்ணுடன் வந்த பசங்களை திசை திருப்பி அந்த பெண்ணை காப்பாற்றி பாதுகாப்பான இடத்தில் kadhir வைத்திருப்பார். ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த பெண்ணின் அப்பா மகளை காணவில்லை என்று புகார் கொடுத்த நிலையில் kadhir மீது சந்தேகப்பட்டு போலீஸ் pandian குடும்பத்திற்கு சென்று கதிரை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்து விடுகிறார்கள். என் மகன் எந்த தவறும் செய்திருக்க மாட்டான் என்று gomathy அழுது புலம்புகிறார். இதை பார்த்த ராஜியின் சித்தப்பா மற்றும் குமரவேலு வாய்விட்டு சிரித்து பாண்டியனை அவமானப்படுத்தும் விதமாக பணம் காசு சம்பாதிக்க வேண்டும் என்று கடத்தல் பிசினஸ் செய்யும் அளவிற்கு துணிந்து விட்டார்கள் என்று அவமானப்படுத்தி பேசுகிறார். இதனால் கோபப்பட்ட pandian என் மகன் எந்த தவறும் பண்ணவில்லை என்று நிரூபித்து அவனை நான் வெளியில் கூட்டி வந்து விடுவேன் என்று சவால் விடுகிறார். அத்துடன் தற்போது kadhir மீது விழுந்த பழி பொய்யானது என்று நிரூபிக்கும் விதமாக raji உண்மையை கண்டுபிடிக்கப் போகிறார். அந்த வகையில் ஒரு இடைவெளியில்தான் கதிருக்கும் ராஜிக்கும் காதல் மலரப்போகிறது.